ரெண்டு பதினொன்னு இருபது.
சின்னதா போட்டுமா இங்க?
ம் யாரெல்லாம் ரெண்டாம் தேதி, பதினொன்னாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்பது இந்த நாலு தேதியில பிறந்தவங்களுக்கான பயங்கரமான நியூமராலஜி lucky tips கொடுக்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க.
Eight six four three ten five. இந்த இடத்துல போர்டு தெரியுது இல்ல?
ஆ தெரியுது. ஸோ இதெல்லாமே வந்து அவங்களுக்கான லக்கி டிப்ஸ். யாரெல்லாம் பிறந்திருக்கீங்க? ஸ்வேதா நீங்க ரெண்டாம் தேதினு பிறந்திருக்கீங்க, போட்டிருக்கீங்க. Okay. Siva Chelladurai okay.
Okay, இப்போ நம்பர் டூ ரெண்டு பதினொன்னு இருபது இருபத்தி ஒன்பது இந்த டேட்ல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா இந்த எந்திரம் வந்து உங்களுக்கு ரொம்ப லக்கியா இருக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். உங்க கூட எப்பவுமே வச்சுக்கலாம். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வேற யாராவது அந்த தேதியில பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்காக இந்த எந்திரம் வந்து நீங்க ஒரு பேப்பர்ல டிரா பண்ணி அவங்களுக்காக கொடுங்க. ஸோ அவங்களுக்கு போ போற பக்கங்கள் வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். ஸோ இந்த நம்பர் என்னன்னு சொல்லிடுறேன். Seven two nine eight six four three ten five. இதுதான் இந்த நம்பரை எந்த டைரக்ஷன்ல நீங்க கூட்டி பாத்தீங்க அப்படின்னாலும் நம்பர் எயிட்டீன் வரும். அதாவது செவன் டூ நைன் இதை கூட்டினீங்கன்னா எயிட்டீன் வரும். எயிட் சிக்ஸ் ஃபோர் இதை பிளஸ் பண்ணீங்கன்னா நைன்டீன் வரும். அதே வந்து இப்படி பிளஸ் பண்ணி பாத்தீங்கன்னாலும் எயிட்டீன் தான் வரும். ஸோ இது நீங்க இது எதுக்காக இந்த எயிட்டீன் கால்குலேஷன் வரும்னு நான் சொல்றேன்னா, சப்போஸ் நீங்க எங்கேயாவது நம்பர் தப்பா பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட ஒரு கூட்டி பாத்தீங்கன்னா அந்த நம்பர் மிஸ்டேக்ஸ் இருந்தா கிளியர் பண்ணிக்குவீங்களா, அதுக்காக. ஸோ இந்த தேதியில பிறந்தவங்க வந்து உங்களுக்கு உண்டான ராசியான மந்திரம் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன்.
ஓம் ஸ்ரம் ஷ்ரௌம் சாஹ சந்திராய நமக. ஓம் ஸ்ரம் ஷ்ரௌம் சாஹ சந்திராய நமக. இதுதான் உங்களுக்கு உண்டான மந்திரம். அதே மாதிரி உங்களுக்கு உண்டான ஜெம் ஸ்டோன் என்னன்னு பாத்தீங்கன்னா மூன் ஸ்டோன் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கிறிஸ்டல்ல வந்து ஹவுலைட் கிறிஸ்டல் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சில்வர் வந்து ரொம்ப நல்ல ரெமிடியா இருக்கும். அதாவது சில்வர்ல வந்து நீங்க ஏதாவது ஒரு ரிங் போட்டுக்கிறது, சில்வர்ல ஒரு சின்ன பீஸ் வந்து உங்க பர்ஸ்ல எப்பவுமே வச்சுக்கிறது ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உண்டான கலர்னு பாத்தீங்கன்னா white and milky white, half white, white colour, இதெல்லாம் உங்களுக்கு ராசியான கலரா இருக்கும். அதுக்கு மேல நீங்க யூஸ் ப முத்ர ருத்ராட்சம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு முகம் ருத்ராட்சம் ரொம்ப ராசியா இருக்கும். ஸோ நம்ம டூல பிறந்தவங்களுக்கு எல்லாம் இது கம்ப்ளீட்டான ஒரு பேக்கேஜா இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணுங்க. ஓகே.
இப்போ ரெண்டாம் தேதி பொறுத்தவங்களுக்கு வேற ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க மேடம்.
ம்.
இப்போ.